إن الحمد لله نحمده ونستعينه، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. فإن خير الكلام كلام الله، وخير الهدي هدي محمد، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة. صباحكم ومساكم. فقد قال النبي عليه الصلاة والسلام: بعثت أنا والساعة كهاتين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قاف والقرآن المجيد. بل أجبوا أن جاءهم منذر منهم فقال الكافرون هذا شيء عجيب. نحن أعلم بما يقولون وما أنت عليهم بجبار. فذكر بالقرآن من يخاف وعيد. அல்லாஹுவை புகழ்ந்து அவன் தூதர் முஹம்மத் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மீது அவர்கள் கொண்டு வந்த சத்தியத்தை உள தூய்மையோடு பின்பற்றி மரணித்துவிட்ட முஸ்லிம்கள் இறுதி நாள் வரைக்கும் அதே நேர்வழியில் உள தூய்மையோடு அதனை பின்பற்றி மரணிக்கக்கூடிய ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் அல்லாஹுடைய சாந்தி உண்டாவதாக. மனிதர்கள் படைக்கப்பட்டதும் நாம் நினைத்து கூட பார்க்க முடியாத இன்பமயமான சுவனத்தில் தான் நாம் வசிக்கச் செய்யப்பட்டோம். அதன் பிறகு படைத்த அல்லாஹுக்கு மனிதர்களின் தந்தையாகிய ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் அவர்களது மனைவியும் மாறு செய்ததன் காரணமாக அந்த பெரிய இன்பத்திலிருந்து நாம் சிரமப்படுகின்ற இந்த உலகிற்கு அனுப்பப்பட்டுள்ளோம். இலவசமாக தந்த அந்த சுவனத்தை இதன் பிறகு நீங்கள் முயற்சி செய்துதான் அடைய வேண்டும் என்று அல்லாஹ் எங்களை இந்த பூமிக்கு அனுப்பியிருக்கின்றார். கலிமா சொல்லி அந்த சுவனத்தை அடைய வேண்டும் என்று இன்று உலகிலே ஏறக்குறைய 200 கோடி மக்கள் நினைக்கிறார்கள்.
ஆனால் அதனை எப்படி அடைய வேண்டும் என்ற விடயத்திலே தெளிவில்லாமல் வெறுமனே கலிமா என்ற வார்த்தையை கூறி அதனை அடைந்து விடலாம் என்ற எண்ணத்தில் இருக்கின்றார். ஆனால் கலிமா சொல்லுகின்ற அதிகமானவர்கள் சுவனத்தை ஹராமாக்குகின்ற இணை வைத்தல் என்ற காரியத்தை கூட செய்து கொண்டிருக்கின்றார். இது ஒரு உதாரணம் மட்டும்தான். சுவனம் நாம் சென்றடைய வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்ற விடயத்தை கண்டிப்பாக நாம் அறிந்து கொள்ள வேண்டும். சுவனம் செல்லுவதற்கு அல்லாஹ் தந்த வழிகாட்டல்தான் குர்ஆனும், குர்ஆனை இப்படித்தான் பின்பற்ற வேண்டும் என்று நபி அவர்கள் வாழ்ந்து காட்டிய சுன்னா என்ற அந்த விடயமாகும். இன்றைய உபதேசத்தில் மிகச் சுருக்கமாக கலிமா சொல்லுகின்ற ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டிய குர்ஆனின் 3 வசனங்களை உங்களுக்கு நான் நினைவுபடுத்துகின்றேன். இந்த அடிப்படையை புரிந்து நாம் செயல்படாவிட்டால் நாம் எதிர்பார்க்கின்ற நிரந்தரமான இன்பமான அந்த சுவனத்தை நாம் அடைந்து கொள்ள முடியாது என்பதை இந்த வசனங்களை நீங்கள் செவிமடுத்ததும் தெரிந்து கொள்வீர்கள். 5வது அத்தியாயத்தில் 67வது தொடர்ந்து வரக்கூடிய இன்னும் 2 வசனங்கள். முதல் வசனத்திலே அல்லாஹ் என்ன சொல்லுகின்றான்? அல்லாஹ் என்றால் மனிதர்களாகிய எம்மையும் நாம் வாழுகின்ற பூமியையும் எமக்கான அந்த சுவனத்தையும் படைத்தவன். சுவனம் அவனது கையிலே இருக்கின்றது. அவனது திருப்தியை பெறாத நாம் யாருமே சுவனத்தை அடைய முடியாது. எங்களுக்கு முன்மாதிரியாக இப்படித்தான் உலகத்திலே வாழ வேண்டும் என்பதற்கு நபி முஹம்மத் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை இந்த பூமியிலே வாழ்ந்து காட்டச் செய்திருக்கின்றான். அந்த நபியும் சுவனம் செல்லுவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை செய்து காட்டினார்கள். இப்போது அல்லாஹ் அந்த நபி அவர்களுக்கு கட்டளையிடுகின்றான், யா ஐயுஹர் ரசூல், தூதரே. தூதர் என்பதும் ரசூல் என்பதும் இவ்வாறு அவனால் நேர்வழி கொடுக்கப்படுகின்ற அந்த நபிமார்களுக்கு கூறப்படுகின்ற பெயர்கள். பல்லிக் மா உன்சில இலைக மிர் ரப்பிக, உமது ரப் அந்த அல்லாஹ் தந்ததை மற்றவர்களுக்கு எத்தி வையுங்கள். அப்படி நீங்கள் செய்யாவிட்டால் உங்களுக்கு தந்த அந்த கடமையை நீங்கள் செய்யவில்லை.
இப்படி இந்த அல்லாஹ்வுடைய நேர்வழியை சொல்லுகின்ற போது இதனை புரிந்து கொள்ளாத மனிதர்கள் இதனை எதிர்ப்பார்கள். அது எப்பவுமே நடப்பது. எனவே அடுத்ததாக அல்லாஹ் சொல்லுகின்றான், வல்லாஹு யஅசிமுக மினன்னாஸ். அல்லாஹ் தந்த இந்த குர்ஆனையும் ஹதீஸையும் சொல்லுகின்ற போது மனிதர்களிடமிருந்து வரக்கூடிய சிரமத்திலிருந்து அல்லாஹ் உம்மை பாதுகாப்பான் என்று அல்லாஹ் நபிக்கு சொன்னான். அதே நேரம் நபி அவர்கள் சொல்லுகின்ற குர்ஆனையும் ஹதீஸையும் யாராவது மறுத்தால் அல்லாஹ் சொல்லுகின்றான், இன்னல்லாஹ லா யஹ்தில் கௌமல் காஃபிரீன். இத்தகைய நிராகரிப்பவர்கள் நன்றாக நாம் கவனிக்க வேண்டும். அல்லாஹ் தந்ததை எட்டி வைக்க வேண்டும். அதுதான் குர்ஆனும் ஹதீஸும் என்ற வஹி. அதனை யார் மறுக்கின்றார்களோ அவர்களை காபிர்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றான். அப்படியான மறுக்கக்கூடியவர்களை சுவனம் செல்லுகின்ற அந்த நேர்வழியிலே செலுத்த மாட்டான் என்று அல்லாஹ் கூறுகின்றான். எனவே மிக அழகான இலகுவான வார்த்தையில் கூறிய இந்த விடயத்தை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நபி மரணித்ததன் பிறகு மார்க்கம் கற்ற உலமாக்கள் இந்த குர்ஆன் ஹதீஸ் என்பதை மக்களுக்கு சொல்லி நபியும் சஹாபாக்களும் வாழ்ந்தது போன்று வழிநடாத்த வேண்டும். அதனைத்தான் உங்களுக்கு நாம் கூறிக்கொண்டிருக்கின்றோம். உங்களது கடமை, நாம் எந்த சுவனத்தை இழந்தோமோ அதனை பெற்றுக்கொள்வதற்காக அல்லாஹ் தந்த வஹியாகிய குர்ஆன் சுன்னாவை உலமாக்கள் உங்களுக்கு காண்பித்து தருகின்ற விதத்திலே அல்லாஹ்வுடைய திருப்திக்காக அதனை எடுத்து நடக்க வேண்டும். சுவனத்தை ஹராமாக்குகின்ற விடயங்களை செய்துவிடக்கூடாது. இங்கே முக்கியமான முதலாவது விடயம் உலமாக்கல் மீது இது கடமையாகின்றது. பொதுமக்கள் தங்களால் முடிந்தவரை உலமாக்கல் கற்றுத் தருகின்ற அந்த குர்ஆன் சுன்னாவுடைய விடயத்தை அவர்களும் தாராளமாக எத்தி வைக்கலாம். இதிலே வருகின்ற சிரமங்களுக்கு அல்லாஹ் எம்மை பாதுகாத்து எங்களுக்கு உதவியாக இருந்து உயர் கூலிகளை தருவான். இது முதலாவது விடயம். அடுத்த வசனம் அல்லாஹ் என்ன சொல்லுகின்றான்?
குல் யா அஹ்லல் கிதாப், வேதம் கொடுக்கப்பட்டவர்களே. வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் என்றால் யூதர்கள் கிறிஸ்தவர்களை குறிப்பதற்கு அல்லாஹ் பாவிக்கின்ற வார்த்தை தான் இந்த வேதம் கொடுக்கப்பட்டவர்கள். இந்த விடயத்தையும் நன்றாக கவனியுங்கள். எப்படி இருந்தால் நாம் சுவனம் செல்லலாம் என்பதை புரிந்து கொள்வதற்கு இலகுவான வார்த்தையில் அல்லாஹ் சொல்லுகின்றான். வெறும் லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னால் போதுமா, வேறு ஏதாவது செய்ய வேண்டுமா என்பதை இந்த ஒரு வசனம் தெளிவுபடுத்துகின்றது. அல்லாஹ் என்ன சொல்லுகின்றான்? எம்மை போன்று நேர்வழியில் இருந்துவிட்டு அதன் பிறகு நரகம் செல்லுகின்ற பிழையான வழிகளில் சென்றவர்கள்தான் இந்த யூத கிறிஸ்தவர்கள். எனவே அவர்களுக்கு கூறுமாறு ஆரம்பத்திலே குர்ஆன் ஹதீஸை எடுத்துச் சொல்லுங்கள் என அல்லாஹ் சொல்லிவிட்டான். விசேடமாக இந்த யூத கிறிஸ்தவர்கள் அல்லாஹ் சொல்லுகின்றான், லஸ்தும் அலா ஷைஇன் ஹத்தா துகீமு தௌராத வல் இன்ஜீல வமா உன்சில இலைக்கும் மிர் ரப்பிக்கும். உங்களுடைய ரப்பிடமிருந்து உங்களுக்கு அல்லாஹ் இறக்கிய அந்த தௌராத் இன்ஜீல் என்ற குர்ஆனை போன்ற ரெண்டு வேதங்கள் தான் இந்த தௌராத்தும் இன்ஜீலும். இதனை நீங்கள் நடைமுறையில் பின்பற்றாவிட்டால் உங்களுக்கு அல்லாஹ்விடம் எந்த பெருமதியும் இல்லை என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். நன்றாக விளங்க வேண்டிய அடிப்படை விடயம். அல்லாஹ் தந்த நேர்வழியை பின்பற்றாவிட்டால் அல்லாஹ்விடம் நீங்கள் அந்த நேர்வழியிலே இல்லை, அல்லாஹ்விடம் உங்களுக்கு எந்த பெருமதியும் கிடையாது. இன்னும் அல்லாஹ் சொல்லுகின்றான், உமக்கு, அதாவது இறுதி நபி அவர்களுக்கு இறக்கப்பட்ட குர்ஆன், அதற்கு விளக்கமாக கொடுக்கப்பட்ட ஹதீஸ் என்ற இந்த வஹி, ஏற்கனவே நேர்வழியில் இருந்த அவர்கள் இதனையும் சேர்த்து பின்பற்ற வேண்டும் என்பது அவர்கள் மீது கடமை. ஆனால் அவர்கள் என்ன செய்கின்றார்கள் என்றால் இதனை மறுத்து இதற்கு மாற்றமாக வாழுகின்றார்கள். மீண்டும் அல்லாஹ் சொல்லுகின்றான், ஃபலா தஅஸ அலல் கௌமில் காஃபிரீன். இப்படி வஹியை மறுத்த அந்த காபிர்கள், அது யாராக இருந்தாலும் சரி, அல்லாஹ் தந்த வஹியின் பிரகாரம் நடந்தால் அவர்களை முஸ்லிம்கள் என கருதி அல்லாஹ் சுவனத்திலே நுழைவிப்பான்.
வஹியை மறுத்து நடந்தால், வஹியை புறக்கணித்து நடந்தால், இரண்டாவது வசனத்திலும் அல்லாஹ் சொல்லுகின்றான், அத்தகைய காபிர்களை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். எவ்வளவு முக்கியமான விடயங்கள். எனவே இந்த இரண்டு வசனங்களின் சுருக்கம், நாம் சுவனம் செல்ல வேண்டும் என்றால் அல்லாஹ் இறக்கிய வஹியாகிய அல் குர்ஆன், சஹீஹான ஹதீஸ், அல்லாஹ்வுடைய திருப்திக்காக இதனை பின்பற்றி எம்மால் முடிந்தவரை மற்றவர்களுக்கு சொல்ல வேண்டும். முதலாவது விடயம். அதிலே சில கஷ்ட நஷ்டங்கள் வரும். இதற்காகத்தான் அல்லாஹ் உயர் கூலிகளை சுவனத்திலே தருவான். இதனை தாண்டி எந்தெந்த கட்டத்தில் எப்படி அல்லாஹ் எம்மை பாதுகாக்க வேண்டுமோ அப்படி எம்மை பாதுகாப்பான். ஆகவே குர்ஆனையும் சுன்னாவையும் அல்லாஹ்விடம் நிரந்தரமான இன்பமாகிய நினைத்தவாறு உண்ணலாம், நினைத்தவாறு குடிக்கலாம், நினைத்தவாறு உடுக்கலாம், நினைத்தவாறு பயணிக்கலாம், நினைத்தவாறு கணவன் மனை எல்லாமே கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். ஒன்று மட்டும் நீங்கள் செய்ய வேண்டும். என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹ் தந்த வஹி அல் குர்ஆன், அதற்கு விளக்கமான நபியின் வாழ்க்கை, இதனை நீங்கள் முடியுமான அளவு பின்பற்ற வேண்டும். கட்டாயம் செய்ய வேண்டிய ஐவேளை தொழுகை போன்றவற்றை செய்ய வேண்டும். இப்படி இருந்தால் அல்லாஹ்விடம் நீங்கள் உண்மையிலே யா அல்லாஹ் என்னை ஒரு முஸ்லிமாக அங்கீகரித்து சுவனத்தில் நுழைத்து விட்டு விடு என பிரார்த்திப்பதோடு இந்த வஹியை பின்பற்றி நடந்தால் நாம் நினைத்தும் பார்க்க முடியாத வெற்றி அடைய முடியும். மூன்றாவது விடயத்தை பற்றி இரண்டாவது ஹுத்பாவிலே தெளிவுபடுத்துகின்றேன். ஃபஸ்தக்ஃபிரூஹு இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. இப்போது இந்த மூன்று வசனங்களிலே மூன்றாவது வசனம். இந்த வசனத்தில் எம்மை படைத்த அந்த அல்லாஹ் எப்படி வாழ்ந்தால் நாம் சுவனம் செல்லலாம், எமது வாழ்க்கைக்கு பெருமதி இருக்கின்றது என்பதை சிறு பிள்ளைகள் விளங்கிக் கொள்ளும் விதத்திலே சொல்லுகின்றான். எப்படி சொல்லுகின்றான்? இன்னல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்கள், வல்லதீன ஹாது, யூதர்களாக இருப்பவர்கள், வஸ்ஸாபிஊன், பொதுவான மதம் மாறியவர்கள் என்ற ஒரு ரீதியிலே இந்த சாபி என்ற வார்த்தையை நபியின் காலத்திலே பயன்படுத்தினார்கள்.
இது முன்னைய நபி இப்ராஹிம் நபிக்கு கொடுக்கப்பட்ட நேர்வழியிலிருந்து எது அவர்களுக்கு தெரிந்ததோ அதனை பின்பற்றக்கூடிய ஒரு கூட்டம். எனவே அந்த கூட்டமாகிய சாபிஊன்கள், கிறிஸ்தவர்கள், இவர்கள் அனைவரையும் கூறுகின்றான். ஒன்று, எம்மை போன்று எமது கலிமா சொல்லுகின்ற ஈமான் கொண்டோம் என்று கூறுகின்றவர்கள், அவர்கள் ஒரு கூட்டம். யூதர்கள் ஒரு கூட்டம், இப்ராஹிம் நபியுடைய மார்க்கம் என பின்பற்றுகின்ற மற்றொரு கூட்டம், கிறிஸ்தவர்கள். இந்த நான்கு கூட்டம் சுவர்க்கம் அனுப்புவதற்கு இவர்களை எப்படி அல்லாஹ் பார்ப்பான் என்பதை சொல்லுகின்றான். எப்படி சொல்லுகின்றான்? மன் ஆமன பில்லா, இவர்களிலே யாரெல்லாம் அல்லாஹ்வை நம்புகின்றார்களோ, வல் யௌமில் ஆஹிர், விசாரணை நாள் எங்கள் அனைவரையும் ஒன்று கூட்டி உலகிலே நாம் எதற்காக வாழ்ந்தோம், எதற்கு முக்கியத்துவம் கொடுத்தோம், அல்லாஹ் தந்த உண்மையை ஏற்று நடந்தோமா இல்லையா விசாரிக்கப்படும். அந்த அல்லாஹ்வை விசுவாசம் கொண்டு, மறுமை நாளை விசுவாசம் கொண்டு, வ அமில சாலிஹா, பொருத்தமான நல்லமல்களை யார் செய்தாரோ, அது ஒரு யூதனாக இருக்கட்டும், கிறிஸ்தவனாக இருக்கட்டும், அன்றிருந்த சாபியா இருக்கட்டும், இன்று கலிமா சொல்பவர்களாக இருக்கட்டும், இவர்கள் எல்லோரையும் அல்லாஹ் எப்படி பார்ப்பான் என்றால், நீ அல்லாஹ்வை நம்பினாயா? ஒட்டுமொத்த மனிதர்களும் ஒரு மைதானத்திலே ஒன்று கூட்டப்பட்டு உலகிலே எப்படி வாழ்ந்தாய் என்று விசாரிக்கின்ற விசாரணை நாளை நம்பி செயல்பட்டாயா? அதன் பிறகு என்னென்ன விடயங்கள் செய்ய வேண்டும் என அல்லாஹ் எதிர்பார்க்கின்றானோ, இன்னும் ஒரு வார்த்தையில் கூறுவதென்றால், குர்ஆனை தந்து இப்படித்தான் பின்பற்ற வேண்டும் என்ற வழிகாட்டலை நபி மூலம் தந்திருக்கின்றான். இந்த நபியுடைய வாழ்க்கை முறையில் நீ நடந்தாயா? இப்படி நடந்திருந்தால் அல்லாஹ்வை நம்பி, மறுமை நாளை நம்பி, நபியும் நபி தோழர்களும் நபியுடைய காலத்தில் எப்படி வாழ்ந்தார்களோ இப்படி நல்லமல்கள் செய்து வாழ்வது, இப்படி நாம் வாழ்ந்து மரணித்திருந்தால் ஃபலா ஹௌஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்சனூன், அவர்களுக்கு எந்த பயமும் கிடையாது, அவர்கள் கவலை அடையவும் மாட்டார்கள் என்று மிக அழகாக அல்லாஹ் சொல்லுகின்றான். எனவே இன்றைய உபதேசத்தின் சுருக்கம், நீங்கள் ஈமான் கொண்டவர்கள் என்று கூறுகின்றீர்களா என்பதை மட்டும் அல்லாஹ் பார்ப்பதில்லை.
ஈமான் இருக்க வேண்டும். ஈமான் என்பது நம்பிக்கை, அது உள்ளத்தில் இருக்க வேண்டும். அதனை உண்மைப்படுத்துவதாக எமது செயல்பாடு இருக்க வேண்டும். எப்போதுமே நாம் மரணித்ததன் பிறகு ஒரு இடத்திலே கூட்டி வைத்து மிகப்பெரிய அரசனான அல்லாஹ் விசாரிப்பான், உன்னுடைய உள்நோக்கம் எப்படி இருந்தது? அந்த நோக்கம் சுவனம் செல்வதாக இருந்தால் அதற்கு ஏற்ப நீ வாழ்ந்தாயா? சுவனம் செல்வதற்கு கட்டாயமான 5 நேர தொழுகையை நீ தொழுதாயா? அல்லாஹுக்கு இணை வைக்கின்ற விடயங்களிலிருந்து விடுபட்டு நடந்தாயா? இப்படி அல்லாஹ் விசாரிப்பான். அல்லாஹ்வை திருப்திப்படுத்துகின்ற விதத்திலே அந்த முதல் வசனத்தில் சொன்னது போன்று குர்ஆன் ஹதீஸை நாம் பின்பற்றுவதோடு எமக்கு முடியுமானவரை ஏனையவர்களுக்கு கூற வேண்டும், குறிப்பாக உலமாக்கள். இரண்டாவது விடயம், வஹியாக இறக்கித் தரப்பட்டுள்ள குர்ஆன், அதற்கு விளக்கமாக நபி அவர்கள் வாழ்ந்த முறை, இப்படி வாழ வேண்டும் என்ற மிகப்பெரிய இலட்சியமும் நோக்கமும் எமக்கு இருக்க வேண்டும். குர்ஆன் சுன்னா என்ற வஹியை பின்பற்றாதவர்களை காவிர்கள் என்பதை இந்த வசனத்தில் கூறுகின்றான். இது எந்த அளவு முக்கியத்துவம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இறுதியாக அல்லாஹ் சொல்லுகின்றான், நீங்கள் ஈமான் கொண்டவர்கள் என்று சொன்னாலும் சரி, யூதர்கள் என்று சொல்லக்கூடிய இன்னும் ஒரு கூட்டம் இருக்கின்றது, கிறிஸ்தவர்கள் இருக்கின்றார்கள், சாபியன்கள் என்ற கூட்டம் இப்போது நாம் அறிகின்ற அளவிற்கு இங்கே கிடையாது, நபியின் காலத்திலே இருந்தார்கள். அல்லாஹ் எம்மை சேர்த்து கலிமா சொல்லுகின்றவர்களை சேர்த்து அல்லாஹ் சொல்லுகின்றான், அல்லாஹ்வை நம்புங்கள், மறுமை நாள் விசாரணையை பயந்து அதனை நம்பி நடவுங்கள். நபி அவர்கள் காட்டித் தந்த அந்த வஹியாகிய மேலே சொன்ன அந்த வஹி, இதன்படி சுவனத்தை அடைவதற்கு நீங்கள் அந்த முறையிலே வாழுங்கள். அப்படி வாழ்ந்தால் அல்லாஹ்வை சந்திக்கின்ற போது, ஏன் மரணம் எங்களுக்கு வருகின்ற போது எங்களுக்கு எந்த பயமும் இருக்காது, நாம் மகிழ்ச்சி அடைவோம், கவலை ஏற்பட மாட்டாது, எங்களுடைய காலத்தை வீணாக்கி விட்டோமே. உலகிலே நாம் தேவையானவற்றை ஆகுமான வழியில் உழைத்தால் கூட மரணத்தின் பின்னர் நிரந்தர வெற்றி. உலகிலே நாம் என்ன இன்பமான வாழ்க்கையை எதிர்பார்க்கின்றோமோ அதனை விட எத்தனையோ மடங்கு உயர்வான அழகான மனைவிகள், மாட மாளிகைகள், நினைத்த அத்தனை உணவுகள், நண்பர்கள் அனைத்துமே மிகப்பெரிய இன்பமான வாழ்க்கை கிடைக்கும். எனவே இதனை எதிர்பார்க்கின்ற, குறிப்பாக கலிமா சொல்லுகின்ற சமூக ஒவ்வொருவருக்கும் நான் செய்கின்ற உபதேசம், வெறுமனே கலிமா சொல்லிவிட்டோம் என்று கூறி நாம் விரும்புகின்ற குர்ஆன் சுன்னாவிற்கு முரணான வாழ்க்கை வாழ்வதிலிருந்து விடுபட்டு நபியின் காலத்திலே நபியுடன் சஹாபாக்கள் எப்படி வாழ்ந்தார்களோ ஒரு அமீரின் கீழ் இந்த உபதேசங்களை சொல்லித்தந்து தவறு செய்யும் போது திருத்தக்கூடிய நல்ல விடயங்களை தூண்டிவிடக்கூடிய நபியின் காலத்தை போன்று வாழுவதற்கு நாம் ஒன்றுபட வேண்டும். ஒரு இமாமின் கீழ் ஒன்றுபட்டு இருந்தால் தான் சுவனம் செல்ல முடியும் என்பதையும் அல்லாஹும் தூதரும் கூறுகின்றான். எனவே அனைத்து மக்களும் இந்த வகையை பின்பற்றுவதற்காக நபியின் காலத்து சுவனம் செல்லும் ஜமாஅத்தாகிய ஜமாஅத்துல் முஸ்லிமீனிலே இணைந்து கொள்ளுங்கள். நீங்கள் எதிர்பார்க்கின்ற உயர் அந்த சுவனங்களை அல்லாஹ் அதன் மூலம் உங்களுக்கு தந்தருள்வான். எம் அனைவரது பாவங்களையும் மன்னித்து முஸ்லிம்களாக அல்லாஹ்வின் திருப்திக்காக அதிகம் அதிகம் உழைக்கின்ற நல்ல முஸ்லிம்களாக வாழ்ந்து மரணிக்கும் பாக்கியத்தை அல்லாஹ் எம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. அகூலு ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லிசாயிரில் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத்.